அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேளுங்கள். பதினோராயிரத்தி ஐநூறு கன அடிக்கு பதில் எட்டாயிரம் கன அடி நீர் திறக்க முடிவு. தமிழ்நாட்டிற்கு எட்டாயிரம் கன அடி நீர் திறக்க கர்னாடகா அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்துக்கு காவிரியில் வினாடிக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கன அடி வீதம் நாள்தோறும் ஒரு டிஎம்சி தண்ணீரை மிலிகுண்டுலுவில் திருப்ப திறப்பதை உறுதி செய்ய வேண்டும் என காவிரி ஒழுங்காற்றுக் குழு அறிவுறுத்தியிருந்த நிலையில் கர்னாடகா அரசு இம்முடிவை அறிவித்துள்ளது.